எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கையில் ஒரு அருமையான ஒரு வண்டி வந்து கிடச்சிருக்கு. இந்த வண்டியை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கறதுக்கு ஒரு ஹார்லி டேவிட்சன் லுக்கில் வந்து இருக்கக்கூடிய இந்த வண்டி QJ மோட்டர்லேருந்து வரக்கூடிய SRV 300 அப்படின்ற வண்டி தான். ஒரு ஹார்லி டேவிட்சன் மாதிரியான ஒரு bike உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வண்டி வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் V-twin engine வரக்கூடிய ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நம்ம V302C பெண்டா அப்படின்னு சொல்லிட்டு கீவேல ஒரு bike வந்து பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அந்த வண்டியும் இந்த வண்டியும் வந்து ஒரே மாதிரியான ஒரு லுக்கில் தான் இருக்கும். மெயினாக அந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபா பட்ஜெட்டில் வந்து அந்த வண்டியை வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அது கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது ஒரு 4,20,000 வந்து இருக்கு. இப்போ ஆன் ரோட் ப்ரைஸுக்கே வந்து 4,20,000 இருக்கு. இப்போ நான் ஜஸ்ட் இந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இந்த வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கேளுங்க. ஓ my God, அப்படியே வந்து ஒரு ரோரிங் சவுண்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு எக்ஸாஸ்ட் நோட் வந்து இதில் இருக்கு. முன்னாடியெல்லாம் யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்க, ஒரு நார்மலாக சிசி வந்து அதிகமாக அப்கிரேட் பண்ணிகிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அதோட சிலிண்டர்ஸை வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வண்டி ஒரு ட்வின் சிலிண்டர் இன்ஜினில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஹார்லி டேவிட்சன் லுக்கில் வேணும் அப்படின்னா இந்த வண்டியை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட லுக்கிலேருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன இம்ப்ரெஸ் பண்ணின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வண்டியோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் தான். இதில் இருக்கக்கூடிய இந்த டேங்க் 13.5 லிட்டர் டேங்க் இதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த டேங்கோட ஃபிட் அண்ட் ஃபினிஷே வந்து நமக்கு பார்த்தாலே அதோட குவாலிட்டி, அதே மாதிரி இதை ஃபிட் பண்ணியிருக்க விதம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ப்ரீமியமை வந்து நமக்கு ஃபீல் பண்ண வைக்குது. இதில் இருக்கக்கூடிய இன்டேக் ஃபில்டர்ஸாக இருக்கட்டும், இந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த சீட்டு, இந்த சீட்டு வந்து குட்டியாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். முன்னாடி வந்து இப்போ நான் இந்த இடத்துல வந்து ரைடர் வந்து உட்கார்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்து எவ்வளோ கேப் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. பின்னாடி வந்து ரைடர், பில்லியன் ரைடர் வந்து உட்காந்தா எந்த அளவுக்கு வந்து சீட் வந்து பத்தும் அப்படின்ற மாதிரி தாட் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சீட்டே வந்து வேற சீட் வந்து கிடைக்குது, கொஞ்சம் லென்த்தாக. அதே மாதிரி பின்னாடி வந்து பேக் ரெஸ்டோட வர மாதிரியான ஒரு சீட்டு வந்து கிடைக்குது. அந்த சீட் வேணும் அப்படின்னா உங்களால் வந்து வாங்கிக்க முடியும். இந்த ஹெட்லைட்டில் வந்து high power headlight LED light வந்து இது கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்எல்ஸ் இருக்குல்ல, இந்த டிஆர்எல்லையே வந்து QJ motor அப்படின்னு தெரியிற மாதிரி வந்து இதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்இடியில் வந்திருக்கு, அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அப்சைட் டவுன் ஃபோர்க் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே வந்து சைடில் ரிஃப்ளெக்டர் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா மட்காடுக்கு முன்னாடி வர மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்ததாக இந்த முன்னாடி இருக்கக்கூடிய டயர்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது 120க்கு 80 செக்ஷன் 16 இன்ச்சு வீல்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அலாய் வீல் தான் இதில் வருது. அது மட்டும் இல்லாமல் பிரேக்கிங், அடுத்ததாக முக்கியமாக இந்த வண்டியில் உள்ள பிரேக்கிங்கை பற்றி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி வந்து 280 mm டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏபிஎஸ் இருக்குது அப்படின்றத உங்களால் இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும். இதில் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இதில் வரக்கூடிய கேலிப்பர்ஸ் எல்லாமே QJ மோட்டாரோட டைரக்ட் மேனுஃபேக்சரிங் கேலிப்பர்ஸ் தான் இதில் வருது. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரேடியேட்டர்ஸாக இருக்கட்டும், அதை கவர் பண்ணியிருக்கிற இந்த கார்டாக இருக்கட்டும், அதுவுமே வந்து ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அப்படின்றது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிறத வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இந்த இன்ஜினுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லிக்விட் ஊற்றுறதுக்கான ஏரியா வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒரு லிக்விட் கூல்டு இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. லிக்விட் கூல்டு V-twin engine தான் இதில் கொடுத்துருக்காங்க. 296 cc. இது வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 30.3 HP பவரையும் அதே மாதிரி 26 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது தான் இந்த V-twin engine. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லிப்பர் அசிஸ்ட் கிளச்சும் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இதில் வந்து உங்களுக்கு காயில்டு சஸ்பென்ஷன் தான் இதில் வந்து வருது. வித் டேம்பரோட இருக்கு அப்படின்றத உங்களால் இந்த இடத்துல பார்க்க முடியும். பின்னாடி வந்து உங்களுக்கு டிஸ்க் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 240 mm டிஸ்க் வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய டயர் வந்து உங்களுக்கு 150க்கு 80 15 இன்ச்சு அலாய் வீல்ஸோட வரக்கூடிய இந்த டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சீட் ஹைட்டு அப்படின்றது இந்த வண்டியில் வந்து 700 mm சீட் ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து 5.7 ஃபீட் வந்து ஹைட் இருக்கிறேன். நான் ஏறி இதில் உட்கார்ந்தேன் அப்படின்னா எனக்கே வந்து எந்த அளவுக்கு வந்து கால் எட்டுது அப்படின்றத பாருங்க. அதே மாதிரி என்னோட கால் இருக்க ஆங்கிளையும் நீங்கள் பாருங்க. அதே மாதிரி இதோட ரைடிங் போஸ்டரையும் பாருங்க. உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி வெயிட் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து சீட்டில் இறங்கும். இதில் வந்து கொடுத்துருக்கூடிய கிரவுண்ட் கிளியரன்ஸ் 160 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால வந்து நமக்கு எந்த ஒரு இடத்துலையும் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எந்த ஒரு இடத்துலையும் தட்டுற மாதிரி நமக்கு தெரியல. அதே மாதிரி இந்த சைலன்சர் வந்து ஆக்சுவலாக 2x1 அப்படின்ற சைலன்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ரெண்டாக வந்து ஒன்றா சேர்ந்து எக்ஸாஸ்ட் நோட் வந்து நமக்கு கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்லா ஃப்ளாட்டான ஒரு சைலன்சர் தான் இதில் வந்து வருது, மஃப்ளர். ஸோ பின்னாடி இருக்க லுக்குமே ரொம்ப அழகாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் கொடுத்துருக்கக்கூடிய டெய்ல் லைட்டை வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து வெர்டிக்கல் ஸ்ட்ரிப் மாதிரி வந்து பின்னாடி டெய்ல் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து எல்இடி தான். அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு டேர்ன் சிக்னல்ஸு அதுவும் வந்து எல்இடியில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து reflector, number plate holder, number plate ஹோல்டருக்கான light வந்து இந்த இடத்துல இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இது வந்து செயின் டிரைவ் வந்து கொடுத்துருக்காங்க. V302Cயில் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து பெல்ட் டிரைவ் வந்து இருந்துச்சு. இதில் வந்து செயின் டிரைவ் அப்படின்றத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செயினுக்கான கார்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செயின் டிரைவாக இருந்தாலும் கூட பின்னாடி இருக்கக்கூடிய டயர் கூட கம்பேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டோட டயாமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 60% வந்து அவ்வளோ பெருசாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு நல்ல ஒரு பிக்கப்பு, பவரு அதெல்லாமே வந்து டேரெக்டாக வந்து டயருக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ அடுத்ததான் இங்கே இருக்கக்கூடிய கியர் பெடலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா முன்னாடி தள்ளி வச்சிருப்பாங்க. அந்த கியர் பெடல்லேருந்து பின்னாடி வந்து கியர் பாக்ஸுக்கு லிங்கேஜில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து முன்னாடி தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம காலை வந்து முன்னாடி தள்ளி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு ஃபேன் இருக்கிறதும் நமக்கு தெரியும். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். இந்த ரேடியேட்டருக்கு இந்த இடத்துல வந்து ஃபேன் இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சார்ஜிங் போர்ட்டும் வந்து இதில் வருது. இதுதான் இந்த வண்டியோட கீ, ஃப்ளிப் கீ வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா QJ MOTORS அப்படின்ற லோகோ வந்து பார்க்க முடியும். இதை வந்து ஜஸ்ட்டு கீழே வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ளிப் கீ வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. நான் ஜஸ்ட் ஆன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கண்ட்ரோல் சுவிட்சஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு நல்ல ஒரு தீமை வந்து கொடுக்குது. எல்லா சுவிட்சுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு தீம் வந்து வருது. இது வந்து நைட் டைமில் பார்க்கும்போது இதோட தீம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு ரெட்ரோ டைப்பில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. பட் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எதுவுமே இல்லை. பேசிக்கான ஃபீச்சர்ஸ் என்னென்ன தேவையோ அது மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் டோட்டலாக எவ்வளோ ஓடோமீட்டர் ரீடிங் அப்படின்றத பார்த்துக்க முடியும், ட்ரிப்பியை பார்த்துக்க முடியும். ட்ரிப் பி மேலே வந்து டைம் வந்து இருக்குது. அந்த டைமை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு மேலே இந்த இடத்துல என்டர் அப்படின்ற பட்டன் இருக்குது. அதை வச்சு உங்களால் டைமு, அதுக்கப்புறம் ட்ரிப்பை ரீசெட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம இப்போ எந்த கியரில் இருக்கோம் அப்படின்றத இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணுறதுக்கு கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அது கீழே QJ motor அப்படின்ற பேர் வருது. ஸோ அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு எவ்வளோ ஃபியூவல் இருக்குது அப்படின்ற ஃபியூவல் லெவல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எவ்வளோ, அதாவது RPM வந்து இந்த இடத்துல பார்த்துக்க முடியும் டிஜிட்டலாக. இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸோட ஒரு பேசிக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்கூடிய கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரைட் சைடில் வந்து உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்ஜின் கில் சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரேக் லிவர்ஸை வந்து உங்களால் ஒரு 4 ஸ்டெப்புக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். உங்களோட ஃபிங்கர்ஸோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, என்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் அந்த டைமை சேஞ்ச் பண்ணுறதுக்கு, ஓடோமீட்டர் ரீடிங்கை வந்து, அதாவது ட்ரிப் ரீடிங்கை வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ் லைட் வந்து கொடுக்கறதுக்கான சுவிட்சு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு லாங் பீம், ஷார்ட் பீம்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச், ஹாரனுக்கான சுவிட்ச், இதெல்லாம் வந்து பேசிக்காக என்னென்ன ஒரு வெஹிக்கிளுக்கு தேவையோ அது மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து உங்கள் மைண்டில் வந்து வரக்கூடிய கேள்வி, இந்த வண்டி வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்றது தான். இதில் வந்து ஒரு 300 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்கல்ல, அது போக இதில் வந்து ஒரு 13.5 லிட்டர் ஃபியூவல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லிட்டருக்கு 25லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இதில் வந்து மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஓட்டுற ரைடிங்கை பொறுத்து இதில் வந்து வேரியேஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது 4,20,000 ரூபா வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி ஒரு 4 கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக இந்த ஆரஞ்சு கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த வண்டியை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் கட்ட வேண்டிய டவுன் பேமெண்ட் அப்படின்றது ஒரு 80,000லேருந்து ஒரு 1 lakh வரைக்கும் நீங்கள் கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு லோன் த்ரூ ஆகிடும். அதுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். இவங்க வந்து EMI அதெல்லாமே வந்து உங்களோட சிபில் ஸ்கோரை பார்த்துட்டு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன வண்டி பார்க்கலாம் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியை வந்து கொண்டு வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.